உணவும் உறக்கமும் ஆரோக்கிய வாழ்வுக்கு அவசியம் என பெரியோர் கூறும் நிலையில், கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள நம் உடலில் உண்டாகும் மாற்றங்கள் என்ன என்று இங்கு காணலாம். சுத்திகரிக்கப்பட்ட கார்ப்ஸ்-களின் அளவுக்கு மிகுதியான நுகர்வு ஆனது நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டங்களின் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கிறது. இதன் விளைவாக ஒரு சிலர் உடல் பருமன் பிரச்சனையை எதிர்கொள்கின்றனர். கார்போஹைட்ரேட்டுகளின் அளவுக்கு மிகுதியான நுகர்வு ஆனது நார்ச்சத்து குறைபாட்டுக்கு வழிவகுக்கும் நிலையில், செரிமான சிக்கல், அஜீரணம் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அளவுக்கு மிகுதியான கார்போஹைட்ரேட்டுகளின் நுகர்வு ஆனது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துகிறது. இதன் காரணமாக இரத்த சர்க்கரை அளவு கணிசமாக அதிகரிக்கக்கூடும். கார்போஹைட்ரேட்டுகளின் அளவுக்கு மிகுதியான நுகர்வு ஆனது கெட்ட கொலஸ்ட்ரால் தேக்கத்திற்கு வழிவகுக்கிறது. இதன் விளைவாக இரத்த அழுத்த பிரச்சனைகள் எழக்கூடும். ஆற்றல் உற்பத்தில் கார்போஹைட்ரேட்டுகளின் பங்கு மிகவும் முக்கியமானது. இருப்பினும் இதன் அதிகப்படியான நுகர்வு ஆனது ஆற்றல் இழப்பிற்கு வழிவகுத்து உடல் சோர்வு பிரச்சனைக்கு வழிவகுக்கும். கார்போஹைட்ரேட்களின் அளவுக்கு மிகுதியான நுகர்வு நம் உடலில் உண்டாக்கும் மாற்றமானது சரும ஒவ்வாமை பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கக்கூடும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். அதிகரித்த கார்போஹைட்ரேட்டுகளின் நுகர்வு ஆனது இன்சுலின் உணர்திறனை பாதிப்பதோடு சிறுநீரக ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கார்போஹைட்ரேட்களின் நுகர்வு ஆனது நன்மை தீமை என இரண்டையும் சம அளவில் கொண்டிருக்கும் நிலையில், நம் ஆரோக்கியத்தை பாதிக்காத வகையில் அளவாக எடுத்துக்கொள்வது நல்லது.